வணக்கம். ஒரு ப்ரோக்ராமிங் மொழியோட எல்லா ரூல்ஸும் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கணும்னா அந்த பிளாங்க் ஸ்கிரீனை பார்த்ததும் என்ன பண்றதுனே தெரியாம ஃப்ரீஸ் ஆயிடுவீங்களா? கவலையே படாதீங்க, இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல. இன்னைக்கு நாம வெறும் கோடு எழுதுறத விட்டுட்டு ஒரு உண்மையான புரோகிராமர் மாதிரி எப்படி யோசிக்கிறது, பிரச்சனைகளை எப்படி அணுகிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். இந்த ஃபீலிங் ரொம்பவே ஃபெமிலியரா இருக்குல்ல? எல்லா சின்டாக்ஸும் தெரியும், ஆனா ஸ்டார்ட் பண்றதுக்கு தான் மனசு வராது. ஒரு சின்ன தயக்கம், ஒரு சின்ன குழப்பம். நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். ப்ரோக்ராமிங் கத்துக்கிற நிறைய பேர் இந்த ஸ்டேஜ்ல மாட்டிக்குவாங்க. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு.
பாத்தீங்களா, நாம பேசின அதே விஷயம்தான் இங்கே சொல்லியிருக்காங்க. டெக்ஸ்ட் எடிட்டர்ல அந்த வெற்று திரையை பார்க்கும்போது மூளை அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்பவே பொதுவான ஒரு உணர்வு. இதுக்கு ஒரு பேரே இருக்கு. முக்கியமா இந்த தடையை உடைச்சு வெளியே வரதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு.
ஆமா, இதுக்கு பேரு தான் ப்ரோக்ராமர்ஸ் பிளாக். ஒரு பிரச்சனைக்கு நாம பேர் வச்சுட்டோம்னாலே அதை சரி பண்றதுக்கான முதல் படியை எடுத்து வச்சுட்டோம்னு அர்த்தம். சரி, அப்போ இந்த சிக்கலை தீர்க்கிறதுனா உண்மையில என்ன? வாங்க பார்க்கலாம். இங்கே தான் நாம நம்மளோட மைண்ட் செட்டை மாத்தணும். ப்ரோக்ராமிங்னா வெறும் சின்டாக்ஸ மனப்பாடம் பண்ணி எழுதுறதில்ல, அது ஒரு கிரியேட்டிவ் வேலை. யோசிச்சு பாருங்க, ஒரு ஏணி இருக்கு, ஆனா அது கூரையை எட்டல. ஆனா கூரையில மாட்டிருக்கிற ஒரு கிளையை எடுக்கணும். இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? இருக்கிறத வச்சு எப்படி ஒரு புது வழியை கண்டுபிடிக்கலாம்னு யோசிப்பீங்க இல்லையா? அதுதான் ப்ரோக்ராமிங். ஓகே, பிரச்சனை என்னன்னு இப்ப நமக்கு தெரியும். அது சரி பண்ணணுமே, அதுக்கு சில டூல்ஸ் வேணும் இல்லையா? இப்ப நாம பார்க்க போறது ஒரு யூனிவர்சல் டூல் கிட் மாதிரி. நீங்க எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த டெக்னிக்கல்கள் உங்களுக்கு கண்டிப்பா உதவும். இதுதான் உங்களுக்கான ஒரு மாஸ்டர் கீ மாதிரி.
இதோ பாருங்க, இதுதான் அந்த நாலு முக்கியமான படிகள். முதல்ல ஒரு பெரிய மலைய சின்ன சின்ன கற்களா உடைக்கணும். அதாவது பெரிய வேலைய சின்ன சின்னதா பிரிச்சுக்கணும். ரெண்டாவது, சில கட்டுப்பாடுகளை தற்காலிகமா மறந்துட்டு ஒரு சிம்பிளான வெர்ஷனை முதல்ல சால்வ் பண்ணணும். மூணாவது, புதுசா எதையாவது தேடி போறதுக்கு முன்னாடி நம்ம கையில ஏற்கனவே என்ன இருக்குன்னு பார்க்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துல இருந்து ஆரம்பிங்க. கடைசியா இதே மாதிரி ஒரு பிரச்சனையை நாம இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்திருக்கோமான்னு யோசிக்கணும். இப்படி செஞ்சா மலை மாதிரி தெரியற பிரச்சனை கூட மடு மாதிரி ஆகிடும்.
இதோட நோக்கமே ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அவ்ளோ ஈஸியா மாத்திடணும். கடைசியில இதுக்கா இவ்ளோ கஷ்டப்பட்டோம், இதுதான் சப்ப மேட்டர் அப்படின்னு நீங்களே சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு சின்ன வெற்றியும் உங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டை கொடுக்கும். அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு ஒரு தைரியம் வரும். அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாம் போயிடும். ஓகே, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. தியரி எல்லாம் ஓகே. ஆனா பிராக்டிக்கலா இது எப்படி வேலை செய்யும்? ஒரு சந்தேகம் வருது இல்ல? வாங்க, இது ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச இல்லனா தலைய பிக்க வைக்கிற ஒரு பசில் மூலமா இத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ஆமா, சுடோக்கு தான். நம்மள பல பேர் இதை விளையாடி இருப்போம். ஆனா இது வெறும் டைம் பாஸ் கேம் இல்ல, இது ஒரு சூப்பரான ப்ராப்ளம் சால்விங் எக்ஸசைஸ்.
இப்போ இந்த சுடோகு போர்டை பாருங்க. நிறைய காலி கட்டங்கள் இருக்கு. இப்போ நீங்க விளையாட ஆரம்பிக்கணும்னா எந்த கட்டத்துல இருந்து ஆரம்பிப்பீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க. ஏன் அந்த குறிப்பிட்ட கட்டத்தை நீங்க செலக்ட் பண்ணுவீங்க?
பதில் இதுதான். எந்த இடத்துல ரொம்ப குறைவான ஆப்ஷன்ஸ் இருக்கோ அங்கிருந்து தான் ஆரம்பிக்கணும். இதத்தான் மோஸ்ட் கன்ஸ்ட்ரைன்ட் வேரியபிள்னு சொல்வாங்க. அதாவது கட்டுப்பாடுகள் நமக்கு எதிரி இல்ல, அதுதான் நம்மளோட நண்பன். அதுதான் நமக்கு சரியான வழியை காட்டும். இது சுடோக்குக்கு மட்டும் இல்ல, நம்மளோட ப்ரோக்ராமிங் பிரச்சனைகளுக்கும் அப்படியே பொருந்தும்.
சரி, ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம கோட் வேலை செய்யுது. ஆனா நாம ஒரு ஊருக்கு நடந்து போறதுக்கும் கார்ல போறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ரெண்டுமே நம்மள கொண்டு போய் சேர்க்கும். ஆனா எது பெட்டர்? நம்ம கோட் வேலை செஞ்சா மட்டும் பத்தாது, அதை எப்படி இன்னும் எலகண்டா எஃபிஷியன்ட்டா மாத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இங்க பாருங்க ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை. முதல்ல நாம எழுதுற கோட் வேலை செய்யும். ஆனா அது கொஞ்சம் சிக்கலா, படிக்க கஷ்டமா, ஒருவேளை ஸ்லோவா கூட இருக்கலாம். ஆனா அதை நாம ரீஃபேக்டர் பண்ணதுக்கு அப்புறம் அதுவும் வேலை செய்யும். ஆனா ரொம்ப நேர்த்தியா, வேகமா, அப்புறம் மத்தவங்களுக்கும் சுலபமா புரியுற மாதிரி இருக்கும். பராமரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி.
ரீஃபேக்டரிங்னா என்னன்னு இந்த கோட் அழகா சொல்லுது. நாம ஏற்கனவே வேலை செய்யற கோடை தான் மேம்படுத்துறோம். அதோட செயல்பாடு மாறாது. அதாவது அது என்ன செய்யுதோ அதை மாத்த போறதில்ல. ஆனா அது எப்படி செய்யுதோ அந்த வழியத்தான் நாம மாத்துறோம். இன்னும் திறமையா, இன்னும் சிறப்பா.
இது வரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் பொதுவான டெக்னிக்குகள், எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆனா ஒவ்வொருத்தரோட சிந்தனை திறனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஒருத்தருக்கு வர்றது இன்னொருத்தருக்கு வராது. அதனால இப்போ உங்களுக்கான ஒரு பர்சனல் மாஸ்டர் பிளானை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்க போறோம். வெற்றி பெறணும்னா முதல்ல உங்களை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, உங்க வீக்னஸஸ் என்னன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்க மாட்டோம். அதனால உங்க பலத்தை அதிகமா பயன்படுத்துற மாதிரியும் உங்க பலவீனத்தை சமாளிக்கிற மாதிரியும் ஒரு திட்டத்தை நீங்களே உருவாக்கணும். உதாரணத்துக்கு சில பேர் சின்ன சின்ன டீடைல்ஸ்ல ரொம்ப கவனமா இருப்பாங்க. இது ஒரு பெரிய பலம். ஆனா அதனால பெரிய பிக்சரை மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் சிலர் ரொம்ப வேகமா கத்துக்குவாங்க. ஆனா அவசரத்துல சில ஸ்பெஷல் கேசஸ்க்கெல்லாம் கோடை டெஸ்ட் பண்ண மறந்துடுவாங்க. நீங்க எந்த வகைன்னு உங்களை நீங்களே நேர்மையா கேட்டுக்கிட்டா உங்க பலவீனத்தை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். கடைசியில உங்க மாஸ்டர் பிளான் எப்படி இருக்கணும்னா, நீங்க எந்த விஷயத்துல கெட்டிக்காரரோ அந்த வேலையை செய்யறதுல தான் உங்க பெரும்பாலான நேரத்தை செலவிடணும். உங்க பலவீனமான இடங்களை சமாளிக்க ஒரு பிளான் வச்சுக்கிட்டு உங்க பலம் ஜொலிக்கிற இடத்துல நின்னு விளையாடுங்க. அப்படி பண்ணீங்கன்னா புரோகிராமிங் ஒரு வேலையா இல்லாம உங்களுக்கு பிடிச்ச ஒரு விளையாட்டா மாறிடும். இப்போ இந்த எல்லா கருவிகளும் உங்க கையில இருக்கு. இனிமே நீங்க வெறும் கோட் எழுதுறவர் மட்டும் அல்ல, நீங்க ஒரு ப்ராப்ளம் சால்வர், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பவர். சரி, இந்த புது சிந்தனையோட, இந்த புது நம்பிக்கையோட நீங்க முதல்ல சவால் விட போற பிரச்சனை எது? யோசிங்க, செயல்படுங்க.